தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கை பெண்களுக்கு நாட்டிலேயே சென்னைதான் பாதுகாப்பான நகரம் என்று சொல்கிறது. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்து மாற்றப்பட்ட சந்தீப் ராய் ரத்தூர் இப்படி பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து பேசுகையில் 2023 ஜனவரி முதல் ஜூன் வரையிலான 6 மாத காலத்தில் 63 கொலைகள் நடந்தன. ஆனால் இந்த ஆண்டின் முதல் 6 மாத காலத்தில் 58 கொலைகள் தான் நடந்துள்ளன. தலைநகரில் கொலைகள் குறைந்து வருகின்றன என்பதற்கு இந்த புள்ளி விவரங்கள் சாட்சி எனவும் தனக்குத்தானே நற்சான்றிதழ் கொடுத்து கொண்டுள்ளார். தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடையவர்களை கொலை நடந்த இரவே போலீசார் பிடித்து விட்டார்கள் என்று காவல்துறையின் செயல்திறனை மெச்சியிருக்கிறார். பணப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை என்று எதுவாக இருந்தாலும் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க தேவையில்லை, நீதிமன்றத்தின் தீர்ப்புக்காக காத்திருக்க தேவையில்லை, எங்களை அணுகினால் போதும், எதிராளியை தீர்த்து கட்டி உடனடி தீர்ப்பு வழங்கி விடுவோம் என்று விளம்பரம் செய்யாத குறையாக கூலிப்படையினரின் ஆதிக்கம் தமிழ்நாடு முழுவதுமே வளர்ந்து கொண்டிருக்கிறது. எவரையும் கொல்வதற்கு அற்ப காரணங்கள் போதுமானதாக இருக்கின்றன. கூலிப்படைகள் பெருகியதால் உயிரின் விலை தாறுமாறாக குறைந்திருக்கிறது. வன்மமும் கொலைவெறியும் கொண்ட சிறு கும்பல்கள் ஆயுதங்களுடன் வீதிகளில் அலைகின்றன. இந்த போக்கு திகைக்க வைக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலை செய்து கொளுத்தப்பட்ட நெருப்பின் புகை அடங்குவதற்குள் கடலூரில் பாமகவை சேர்ந்த சங்கர் மற்றும் சேலத்தில் அதிமுக பிரமுகர் சண்முகம் ஆகியோரும் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார்கள். செல்வாக்கான அரசியல் பிரமுகர்களையே கூலிப்படையினரின் துணை கொண்டு கொலை செய்ய முடியும் என்றால் சாமானிய மனிதர்களின் உயிருக்கு என்ன உத்தரவாதம் என்ற மக்களின் அச்சம் நிறைந்த கேள்வியை இந்த அரசு ஊதாசீனம் செய்ய முடியாது. எந்த சமூகத்தில் போதைப் பொருட்கள் கட்டுப்பாடின்றி புழங்குகிறதோ அங்கெல்லாம் இப்படிப்பட்ட கூலிப்படையினர் பெருகுவார்கள் என்பதுதான் காவல்துறையினரின் ஆரம்ப பாடம். இது அரசுக்கு புரிகிறதோ இல்லையோ, மக்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது யாராவது அவசரமாகவும் அலட்சியமாகவும் வந்து இடித்தால் கூட அவர் என்ன போதையில் இருக்கிறாரோ, எந்த கூலிப்படையைச் சேர்ந்தவரோ என்ற அச்சத்தில் மக்கள் மௌனமாக ஒதுங்கி போய்விடுகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தது முதலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. போதைப் பொருட்களின் பிடியில் இருக்கும் கூலிப்படையினர் தமிழ்நாட்டில் தனியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 2026இலும் நாங்கள்தான் வென்று ஆட்சி செய்வோம் என்ற முதல்வர் ஸ்டாலினின் முழக்கத்தை கேட்டு இவர்கள் உள்ளுக்குள் சிரித்துக் கொள்கிறார்கள். போதை புழக்கத்தையும் கூலிப்படை குற்றங்களையும் வேறறுக்க ஆக்கப்பூர்வ நடவடிக்கையை அரசு உடனடியாக தொடங்க வேண்டும். இல்லாவிட்டால் அமைதிப் பூங்கா என்பது வெறும் அலங்கார வாசகம் ஆகிவிடும்.